பத்துல இருந்து பதினாலு வரைக்கும் படிங்க.
எதுங்க எதுங்க?
ஏசாயா நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் ஒன்பதுல இருந்து படிங்க.
நான் பூமியின் கடையாந்திலிருந்து உன்னை எடுத்து அதன் எல்லையிலிருந்து அழைத்து வந்து, நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை வெறுத்து விடவில்லை என்று சொன்னேன்.
ஆ ஆ
நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலக்கரத்தினால் உன்னை தாங்குவேன்.
ஆ ஆ ஆ
இதோ உன்மேல் எரிச்சலாளிகள் யாவரும் வெட்டி எரிச்சல் அடைவார்கள், உன்னோடே வழக்காடுபவர்கள் நாசமாகி ஒன்றுமில்லாமல் போவார்கள். உன்னோடே போராடுகிற தேடி காணாதிருப்பாய், உன்னோட யுத்தம் பண்ண மனுஷர் ஒன்றுமில்லாமல் இழுப்பொருளாவார்கள்.
என்ன பண்றாங்க அவங்க?
வா.
யுத்தம் பண்ணிட்டாங்க. நண்டு கொழுத்து போன நண்டுங்கெல்லாம் இப்ப வெளியில வலையில வந்து வெளியில யார் அடிக்கிறது? இஸ்ரவேலர்கள் அடிக்கிறது. அது எப்படிங்க அது அவன் முடியுமா? முடியுமா? அவன் என்னுடைய சேஷ்ட புத்திரன் சொல்றாரு ஆண்டவர் இஸ்ரவேலர்கள் பார்த்து. அவங்ககிட்ட குற்றம் பார்க்கறதே இல்லையா, அக்கிரமத்தை கண்டுபிடிக்கிறதே இல்லையா? அவன் மேல அவன் எந்த குற்றத்தையும் சுமக்கிறதே இல்லை. ஆனா பயங்கரமான தப்பு செஞ்சவங்க அவங்க தான் இல்லையா? தீமை செஞ்சவங்களும் அவங்க தான், விக்கிரகாராதனை செஞ்சவங்களும் அவங்க தான், ஆண்டவர் குடும்பம் தூஷிச்சவங்களும் அவங்க தான். ஆனா அவங்க அதை பத்தி எல்லாம் என்ன பண்றது இல்லை. ஏன்னா ஆபிரகாம் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். அந்த வசனத்தை பார்க்கும்போது உன்னோடு போராடினவர்களை,
தேடி காணாதிருப்பாய்.
உன்னோடு யுத்தம் பண்ணின மனுஷர்கள் ஒன்றும் இல்லாமல் இப்ப அவங்க நாடிலிருந்து, வீடிலிருந்து, சாப்பாடிலிருந்து, வசதியிலிருந்து அகதியாக ரெண்டு கையை மேல தூக்கிக்கிட்டு அடிமையாக வந்து இருக்க போறதை நீங்க கண்ணால பார்க்க போறீங்க. அது நிச்சயமா நடக்க போகிறது.
ஆமென்.
ஆனால் எங்கே அடிச்சா எங்கே வலிக்குதுன்னு சொல்லிட்டு ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பயப்பட வேணாம். இல்லையா?
ஆமென்.
ஆண்ட வார்த்தைகள் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்குதா இல்லையா?
ஆமென். ஆமென்.
தேவனுடைய கிருபை வரங்களும் அவருடைய அனைத்து அனைத்தும் மாறாது.
மாறாதவைகள்.
இப்ப நாம நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற அனுபவம் என்ன, கிருபை என்ன? இப்ப நாம ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். ரட்சிக்கப்பட்டதுனாலதான் நம்ம எங்க வந்திருக்கிறோம்? சொல்லுங்க வாய் திறந்து அல்லேலூயா. சபைக்குள்ள வந்திருக்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகும். ரட்சிக்கப்பட்ட கர்த்தர் வந்து சபையில சேர்த்து கொண்டு வந்தார். ஆனா ரட்சிப்பின் முடிவு பரலோகத்தில் தான் இருக்குது. முழு பூரண ரட்சிப்பு எங்க இருக்கிறது? ஏன் இவ்வளவு கேப் போடுறார் ஆண்டவரே? இது நடுவுல நம்மளை பத்தி தெரிஞ்சிடும். நம்முடைய ஃபவுண்டேஷன் என்ன? இவங்க ஸ்ட்ராங்கா நிற்பாங்களா, ஓடிடுவாங்களா, இருப்பாங்களா, மறுதளிச்சிடுவாங்களா, இல்ல பின்வாங்கி போயிடுவாங்களா? இயேசுநாதர் என்ன பண்றாரு இந்த நேரத்துல? என்ன பண்றாரு?
வடிகட்டு.
அலசி பார்க்கிறார், ஆராய்ந்து பார்க்கிறார். Praise the Lord. Amos தீர்க்கதரிசன புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் எட்டு ஒன்பது.
இதோ கர்த்தராகிய ஆண்டவரின் கண்கள்
அதான் படிக்க. ஒன்பதாம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனம்.
இதோ கர்த்தராகிய ஆண்டவரின் கண்கள் பாவமுள்ள ராஜ்யத்துக்கு விரோதமாக வைக்கப்பட்டிருக்கிறது.
ஆ.
அதை பூமியின் மேல் இராதபடிக்கு அழித்து போடுவேன்.
ஆ.
ஆகிலும் யாக்கோபின் வம்சத்தை முழுவதும் அழிக்க மாட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
அப்புறம்
இதோ சல்லடையினால் சலித்தரிக்க சலித்து தரிக்கிறது போல இஸ்ரவேல் வம்சத்தாரை எல்லா ஜாதிகளுக்குள்ளும் சலித்திருக்கும்படி நான் கட்டளையிடுவேன். ஆனால் ஒரு கோதுமணியும் தரையிலே விழுவதில்லை.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒரு கோதுமை மணியும், அதுதான் ரட்சிக்கப்பட்ட முழுமை பெற்ற பூரண விசுவாசத்தை அடைந்த ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு ஆண்டவர் என்ன கொடுக்கிறாரு? கோதுமை மணி.
ஆமென்.
இதுல வந்து சிலது பதறாய் போயிடும், சிலது வந்து உடைஞ்சிடும், சிலது வந்து டிஸ்ட்ராய் ஆயிடும். அப்ப சல்லடையில போட்டு சளி தடிக்கும் போது அதெல்லாம் என்ன ஆயிடும்? கைவிட போயிடும். ஆனா ஒரு கோதுமை மணி நான் என்ன பண்றதில்லை, தரையில விழ விடுவதில்லை என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இப்போ ஒரு ஊழியக்காரர் என்றால் முதல்ல நாம என்ன பண்ணணும்? நம்மளை நம்ம பலப்படுத்திக்கணும், நம்மளை நம்ம ஆயத்தப்படுத்திக்கணும்.
ஆமென்.
எசேக்கியேல் தீர்க்கதரிசி ஆண்டவர் சொல்றாரு, நீ ஆயத்தப்படு, உன்னோடு கூடிய கூட்டத்தை எல்லாம் ஆயத்தப்படுத்து, அவர்களுக்கு நீ காவலாக. எத்தனை பேர் ஆயத்தமா இருக்கிறோம்? ஆயத்தப்பட வேண்டும் என்றால் ஒரு ஊழியக்காரன் அதிகாலையில முயற்சியே ஆகணும்.
ஆமென்.
அதிகாலையில தூங்குறவங்க, ஏழு எட்டு மணி வரை தூங்குறவங்க நிச்சயமா ஆயத்தப்பட முடியாது, உருவாக முடியாது. அது அந்த மணி செதுக்கு போகும். ஏனென்றால் அதிகாலை நேரத்துல தான் ஆண்டவர் என்ன பண்றாரு? நம்மகிட்ட வராரு.
ஆமென்.
ஒரு ஒரு விசுவாசிக்கிட்டே வராரு, ஒரு ஒரு ஊழியர்கிட்டே வராரு.
ஆமென். ஹல்லேலூயா.
அவர் யாரெல்லாம் தெரிந்து கொண்டாரோ, யாரையெல்லாம் ரட்சித்தாரோ எல்லாருக்கிட்டே அவர் வராரு.
ஆமென்.
பட்சபாதமே கிடையாது.
ஆமென்.
அவருடைய இரக்கங்கள் அவருடைய எல்லா கிரியைகளும் உள்ளது என்று வேதம் சொல்லுகிறது.
ஆமென்.
அப்ப அந்த அதிகாலையில அதனால தாவீது என்ன சொல்லுகிறார்? சங்கீதம் அஞ்சுல படிச்சு பாருங்க.
அதிகாலை ஆயத்தமாய்
காலையிலே என் சத்தத்தை கேட்டுள்ளவீர், காலையிலே உனக்கு நேரே வந்து ஆயத்தமாய் அவர் வந்து உங்களை நோக்கி நிற்கணும்.
ஆயத்தமாய் காத்திருக்கிறேன்.
அதனாலதான் அவர் என்ன பண்றார்? ஆண்டவர் பூரண வடிவான சீயோனுக்கு கூப்பிட்டார். யாரு? பூரண வடிவான சீயோனு கூப்பிட்டு பேசினார். என் இருதயத்துக்கு ஏற்ற தாசன் சொன்னார். தொட்டதெல்லாம் தொடங்குச்சு.
அந்த ஒரு பாவம் மட்டும் செஞ்சிருந்தா கடவுளாக இருப்பாங்க எல்லாரும். யூதர்கள் மனுஷன்றதுக்கு அடையாளமா ஒரே பாவம், அவ்வளவுதான். அதை நம்ம பத்தி பெருசாக்க வேண்டாம் இல்லையா? அவரே அதுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறார். உன்னுடைய ஆண்டவனாகிய சவுலின் குடும்பத்தை உனக்கு கொடுத்து, ராஜ்யத்தை கொடுத்து, அவன் ஸ்திரீகளை உன் மடியில கொடுத்து, இது போதெல்லாம் இன்னும் நான் உனக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு. ராஜாக்களுக்கு ஆண்டவர் வந்து அந்த லிஸ்ட் எழுதும் போது சாமுவேல் கிட்ட சொல்றாரு, ராஜா பத்தி கட்டளைகள் எழுதுறாரு. அவர் கேட்கிற ராஜா கிட்ட என்ன சொல்லுது, வீட்டில் இருக்கிற விஷயத்தை மட்டும் எடுத்துக்கணும், ஸ்திரீகளை எடுத்துக்கணும். இருக்கிறதா இல்லையா? ராஜா அதை விடுங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணாங்க? ரிப்பேர் ஆகி ரெடியா அவர் வர்றதுக்கு முன்னால ரெடியா நிற்கிறாங்க. இந்த மாதிரி அனுபவம் எத்தனை பேருக்கு இருக்குது? ஆமா, அவங்க ஒரு பயங்கரமா பிளஸிங்கா இருக்கிறாங்க. அவர் எல்லாம் ஒரு பெரிய ஒரு ஓடி ஓடி போனோம், பயங்கர ஜனம் குவியுது. இயேசுநாதர் வந்திருக்கிறார் அவங்ககிட்ட. உனக்கு அவர் போல் தொடர்பு இருக்குதா? ஐக்கியம் இருக்குதா? அவர் பார்க்கறது என்னது? அவர் எதை பார்க்கிறாரு? முகத்தை பார்க்கலங்க, மேல பார்க்கலங்க, இருதயத்தை பார்க்கிறவராக இருக்கிறார். தாவீது சொல்றாரு, நான் இதுவரையிலும் தேவனை யாரும் பார்த்தது கிடையாது இல்லையா? சத்தியத்தின்படி மோசே கேட்கிற ஒரு மகிமையை எனக்கு காட்டுங்க, என்னை பார்க்க முடியாது, என்னை பார்த்து ஒருத்தர் உயிரோடு இருக்க முடியாது. என்னிடத்துல ஒரு இடம் இருக்கு, அங்க கண்மலை வெடிக்க வச்சு கரத்தால மூடுகிறேன், எல்லாம் போயிடும். கடந்து போன பின்பு என் பின்புறத்தை நீ பார்ப்போம், பின்னால புறத்தை பார்த்து என்ன பேசும்? ஆனா தாவீது சொல்றான், சங்கீதம் அறுபத்தி ஒன்பது ஒன்று இரண்டு மூணு வாசிங்க. அறுபத்தி மூணு ஒன்று இரண்டு மூணு.
தேவனே, நீ என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். வறண்டதோ விடாய்த்ததோ தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது. என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது. இப்படியே பரிசுத்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையாயிருந்து உமது வல்லமையையும் உமது மகிமையும் கண்டேன்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அப்ப நீ எப்ப பார்க்கலாம்?
அதிகாலை அதிகாலை.
இது என்னோட சபை கிடையாது, இது என்னோட ட்ரெஸ் கிடையாது, நான் இருக்கிற பூமி என்னுடையது கிடையாது, பேக் என்னுடையது கிடையாது, என் பொண்டாட்டி என்னுடைய பொண்டாட்டி கிடையாது, எங்க அம்மா எங்க அம்மான்னு சொல்ல முடியாது, எங்க அப்பாவை எங்க அப்பான்னு சொல்ல முடியாது. என் வீடு, என் வண்டி, என் பொண்ணு, என் பையன், என் சொத்து என்னுடைய ஒண்ணுமே கிடையாது. அவன் எதையும் கொண்டு வரல, உண்மையை கொண்டு போக போறதும் கிடையாது.
ஆனா ஒருத்தர் நம்ம உரிமை கொண்டாடுறோம். தாவீது என்ன சொல்றான்? தேவனே
நீ என்னுடைய தேவன்.
நீங்க இந்த அனுபவத்தில் உள்ள போய் பார்த்தா தெரியும் அந்த மகிமை என்ன. வாயில சொல்ற போது ஒரு பரவசமா இருக்கும். ஆனா நம்முடைய சோம்பேறித்தனம், அசதி ஆவியும், பலவீனப்படுத்துகிற ஆவியும் அதெல்லாம் சுத்துறாங்க. எப்போ போன் பண்ணாலும் வீட்டுக்கு வந்தாலும் ஐயா விசிட், ஐயா வெளியே, ஐயா வெளியே. எப்போதான் வீட்டுக்கு வருவாரு? நைட்டு லேட்டா வருவார். அப்புறமா ஒன்பது பத்து மணியோட தூங்குவார். ஒரு ஆசீர்வாதத்தை வாழ்க்கையில ஆசைப்படலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இது வந்து சத்தியம். அக்கார்டிங் டு பைபிள் தான். என்ன சொல்றாரு? தேவனே உன்னுடைய தேவன்,
என்னுடைய தேவன் அதிகாலமான தேவன்.
அதிகாலமே உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல்,
ஆமென்.
என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது. அப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க நான் ஆசையாயிருந்து வல்லமையும் மகிமையும் கண்டேன்.
மகிமை மகிமையும் கண்டேன். ஆமென்.
இந்த மாதிரி ட்ரெஸ் போடணும், இந்த மாதிரி ஷூஸ் போடணும், இந்த மாதிரி வண்டி வாங்கணும். யாரையாவது நம்ம நம்ம பார்த்து ஐயா உங்களுக்கு என்ன சாப்பாடு பிடிக்கணும், நம்ம பிரியாணி சொல்லுவோம், இல்லை என்ன சொல்லுவோம். உங்க வீட்டில் உங்களுக்கு யார் யார் பிடிக்கும்? என் பொண்ணு ரொம்ப பிடிக்கும் சொல்லுவோம், பையனை பிடிக்கும், பொண்டாட்டி உயிரும் சொல்லுவோம். எங்கள் அப்பா அம்மா மேல ரொம்ப பாசம் சொல்லுவோம்.